A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு முதன்முறையாக போலந்தை போர் சூழலுக்கு ரஷ்யா தள்ளுவதாக அந்நாட்டு பிரதமர் டொனால்ட் டஸ்க் குற்றம் சாட்டினார். போலந்து நாடாளுமன்றத்தில் பேசிய அவர், தங்களது வான்வழியில் ரஷ்யா 19 முறை ஊடுருவியதாகவும் அதில் 3 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் கூறினார். நேட்டோ கூட்டமைப்பில் இடம்பெற்றுள்ள போலந்துக்கு உறுப்பு நாடுகள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்றும் டொனால்ட் டஸ்க் கேட்டுக்கொண்டார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.